இலங்கையை உலுக்கப் போகும் அதிசக்தி வாய்ந்த நிலநடுக்கம், உயரமான கட்டடங்கள் பாரிய நிலநடுக்கத்தை தாங்குமா என்று ஆரம்பமான ஆராய்ச்சி, நிபுணர் வெளியிட்ட பரபரப்பு தகவல். துப்பாக்கியுடன் மறைந்து வந்த நபர் சற்று நேரத்தில் செய்த பகீர் செயல். அதிகாலையில் தென்னிலங்கையை உலுக்கிய துப்பாக்கிச் சூடு, கூச்சலிட்டபடி வெளியே ஓடி வந்த மக்கள். லண்டனில் இருந்து வந்து பல ஆயிரம் ரூபாய்களுடன் போலீஸ் நிலையம் சென்ற நபருக்கு நேர்ந்த பரிதாபம். தேடிச் சென்ற உறவினர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. தமிழர் பகுதியில் சம்பவம். நாட்டில் திடீரென்று முளைத்த பணக்காரர்களுக்கு பெரும் ஆப்பு. சட்டவிரோத சொத்துக்களை அரசுடைமையாக்கும் சட்டம் மூலம் கொண்டுவர களமிறங்கிய அனுர பெரும் வரவேற்பை பெறும் விவகாரம். மகிந்தர்களில் ஒருவர் செய்த பாரிய மோசடி விபரம் ஜனாதிபதி அனுர கையில். அடுத்த பரபரப்பு தகவலை வெளியிட்ட அனுர, பதற்றத்தில் மகிந்தவின் குடும்பம். நள்ளிரவுடன் நாட்டில் குறைந்தது பெட்ரோல் விலை, மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். வரலாற்றில் அதிக பொய்களை கூறிய தலைவர் அனுரகுமார ஜனாதிபதிதான், நாமல் கூறிய பகிரங்க ஆதாரம். சிஐடியில் ஆறு மணித்தியாலம் வாக்குமூலம் வழங்கிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், யாரையும் விட்டு வைக்காத அனுர அரசு. நாட்டை விட்டு வெளியேறிய பிரதமர் ஹரிணி, வெளியானது காரணம். மிக குறைந்த கட்டணத்தில் நாற்பத்தேழு ஆண்டுகளுக்கு பின் திருச்சி யாழ் விமான சேவை ஆரம்பம். பெரும் மகிழ்ச்சியில் மக்கள், எவ்வளவு தெரியுமா? சிறையில் மெத்தை கேட்ட எம்பி, போலீசார் மேற்கொண்ட நடவடிக்கை. முடிந்தால் கைது செய்யுங்கள், அரசாங்கத்துக்கு விடுக்கப்பட்டுள்ள சவால். ஷவேந்திர சில்வாவுக்கு எதிரான பிரித்தானிய தடை, சரத் பொன்சேகா கடும் கண்டனம். அம்பலாந்தோட்டை கொக்கல பகுதியில் நேற்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த பகுதியில் வீடொன்றில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் ஒருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி தப்பிச் சென்றது. சம்பவத்தில் காயமுற்ற நபர் சிகிச்சைக்காக அம்பாந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொக்கல பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடைய ஒருவரை இவ்வாறு காயமடைந்துள்ளார். குறித்த நபருக்கும் மற்றொரு தரப்பினருக்கும் இடையில் நிலவி வந்த தனிப்பட்ட முரண்பாடு காரணமாக இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவர்களை கைது செய்வதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அம்பலாந்தோட்டை போலீசார் தெரிவித்தனர். தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு லஞ்சம் வழங்க முற்பட்ட லண்டன் வாழ் நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று கிளிநொச்சி மாவட்டத்தின் தர்மபுரம் போலீஸ் நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் லண்டனில் இருந்து வந்த வெளிநாட்டு பிரஜையொருவர் குடும்ப பிணக்கு தொடர்பான வழக்கில் இருந்து விடுவிக்குமாறு கோரி லஞ்சம் வழங்க முற்பட்டுள்ளார். லண்டன் பிரஜை தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி டி எம் சதுரங்கவுக்கு போலீஸ் நிலைய அலுவலகத்துக்குள் வைத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக வழங்க முற்பட்டுள்ளார். இதன்போது குறித்த சந்தேக நபர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நேற்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி குறிப்பிட்டார். நாட்டில் சட்டவிரோதமாக ஈட்டிய சொத்துக்களை அரசுடைமையாக்கும் சட்டம் மூலம் ஏப்ரல் எட்டாம் தேதி நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்தார். மாத்தறை வெலிப்பட்டிய பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதை தெரிவித்தார். திருடப்பட்டு குவிக்கப்பட்ட சொத்துக்களை அரசுடைமையாக்கும் சட்டத்தை வரும் எட்டாம் தேதி நாடாளுமன்றில் நிறைவேற்றுவோம். யாரையும் தனிப்பட்ட முறையில் பழிவாங்கும் எண்ணம் எங்களுக்கு இல்லை. எங்கள் தாய்நாட்டில் சட்டத்தின் ஆட்சியையும் இறையாண்மையையும் மீண்டும் நிலைநாட்டுவதே எங்கள் எதிர்பார்ப்பு. அதே சமயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்துக்கான முன்மொழிவுகளை பெறுவது இந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் தொடங்கும். இதனிடையே பொருளாதார நெருக்கடி காரணமாக கைவிடப்பட்டிருந்த வெளிநாட்டு உதவிகளின் கீழ் செயற்படுத்தப்பட்ட பல திட்டங்கள் மீண்டும் தொடக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். மே ஒன்பது போராட்டத்தின் போது எரிக்கப்பட்ட செவனகல வீடொன்றுக்கு நஷ்டஈட்டை ராஜபக்ஷ ஒருவர் பெற்றுள்ளதாகவும், ஆனால் காணி மற்றும் வீட்டின் உரிமையாளர் குறித்த ராஜபக்ஷ அல்ல என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் புத்தள பிரதேசத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட மற்றொரு மக்கள் பேரணியில் கலந்து கொண்ட ஜனாதிபதி இது தொடர்பான இழப்பீடுகள் தொடர்பாக மேலதிக தகவல்கள் விரைவில் வெளியிடப்படும் என்றும் தெரிவித்தார். இலங்கையில் உள்ள உயரமான கட்டடங்கள் நிலநடுக்கத்தை தாங்கும் சக்தி கொண்டது என நில அதிர்வு நிபுணர் ஒருவர் தெரிவித்தார். அத்துடன் இந்த கட்டடங்கள் அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பில் புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்கப் பணியகத்தின் அதிகாரி ஒருவர் கூறுகையில், இலங்கை அனுபவித்த அதிகபட்ச நிலநடுக்கம் சுமார் மூன்று தசம் ஐந்து ரிக்டர் அளவிலான நிலநடுக்கமாகும். இது எந்த தாக்கத்தையும் சேதத்தையும் ஏற்படுத்தாது. இருப்பினும் தற்போது கட்டப்பட்டு வரும் மற்றும் சமீபத்திய காலங்களில் கட்டப்பட்ட அனைத்து நவீன வானளாவிய கட்டடங்களும் மிதமான அளவிலான நிலநடுக்கத்தை தாங்கும் வகையில் கட்டமைப்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டப்பட்டுள்ளது. சர்வதேச கட்டுமான தரம் கொண்ட நிலநடுக்க எதிர்ப்பு தொழில்நுட்பம் இப்போது இலங்கையிலும் பின்பற்றப்படுகிறது. மேலும் நகரத்தை தாக்கும் பாரிய நிலநடுக்கத்தில் கூட கொழும்பு வானளாவிய கட்டடங்கள் தாங்கும் சக்தி கொண்டவையாக உள்ளது என்றும் நில அதிர்வு நிபுணர் தெரிவித்தார். இதேவேளை என்ற ஒரு நாள் இலங்கையில் பெரிய அளவிலான நிலநடுக்கம் ஏற்படலாம் என யாழ் பல்கலைக்கழக புவியியல்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் பெட்ரோலின் விலையை குறைத்துள்ளது. பெட்ரோல் விலை குறைக்கப்பட்டுள்ளதோடு ஏனைய எரிபொருட்களின் விலைகளில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. அதன் புதிய விலை இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாவாகும். அதேபோல் ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோல் விலை லிட்டர் பத்து ரூபாவால் குறைக்கப்பட்ட அதன் புதிய விலை முன்னூற்றி அறுபத்தி ஓரு ரூபாவாகும். ஆனால் ஏனைய எரிபொருட்களை எந்த மாற்றமின்றி அதே விலைக்கு விற்பனை செய்ய நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதன்படி லங்கா வெள்ளை டீசல் இருநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாவுக்கும், சூப்பர் டீசல் முன்னூற்றி முப்பத்தோரு ரூபாவுக்கும், மண்ணெண்ணெய் நூற்றி எண்பத்தி மூன்று ரூபாவுக்கும் அதே விலையில் விற்பனை செய்யப்படும் என கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் கடந்த முறை மாதாந்த எரிபொருள் விலையில் திருத்தம் மேற்கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போதைய ஜனாதிபதி வரலாற்றில் அதிக பொய்களை கூறிய தலைவராக மாறியுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். தமது தலைவர்கள் அன்று ஆட்சி அதிகாரத்தை பெற்றது நாட்டுக்கும் மக்களுக்கும் பாரிய சேவைகளை செய்த பின்னர் என்றும், ஆனால் இந்த அரசாங்கம் மக்களிடையே பொய்களை பரப்பி ஆட்சியை பிடித்ததாகவும் அவர் கூறினார். நாங்கள் புலம்பவில்லை, எங்களுக்கு வேலை செய்ய பழக்கம் உள்ளது, சவால்களை எதிர்கொள்ள முடியும், அதை நாங்கள் செய்து காட்டியுள்ளோம். விரைவில் மக்களின் அரசாங்கத்தை உருவாக்குவோம். அதுவரை மக்களுடன் இணைந்து உள்ளூராட்சி சபைகள் மூலம் பலமான அணியை உருவாக்குவதே எங்கள் முயற்சி என நாமல் ராஜபக்ஷ மேலும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறியுள்ளார். தகவல்களின்படி ஐந்தரை மணி நேரத்துக்கு மேலாக வாக்குமூலம் அளித்த பின்னர் டிரான் அலஸ் சிஐடியிலிருந்து வெளியேறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகமவில் உள்ள ஒரு முக்கிய கோட்டலுக்கு முன்னால் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் அளிக்க முன்னாள் அமைச்சர் நேற்று காலை குற்றப்புலனாய்வு பிரிவில் ஆஜராகியிருந்தார். உலக பாரம்பரிய சொத்துக்களில் ஒன்றான இலங்கையின் புனித நகரமான அனுராதபுரத்தையும் அதனுடன் தொடர்புடைய வாழ்வியல் பாரம்பரியத்தையும் பாதுகாப்பதற்கான ஒருங்கிணைந்த மற்றும் நிலையான அணுகுமுறை என்ற தலைப்பில் சர்வதேச நிபுணத்துவ மாநாட்டின் உயர்மட்ட பிரிவில் பங்கேற்பதற்காக இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பிரான்சின் தலைநகர் பாரிசுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். நாற்பத்தேழு ஆண்டுகளுக்கு பின்னர் திருச்சியில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திற்கும் திருச்சி விமான நிலையத்துக்கும் இடையிலான விமான சேவைகள் நேற்றைய தினம் முதல் ஆரம்பமாகியுள்ளன. திருச்சியிலிருந்து மதியம் புறப்பட்ட விமானம் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்த போது விமான நிலையத்தில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. நிகழ்வில் இந்திய துணை தூதர் சாய் முரளி உள்ளிட்ட துணை தூதரக அதிகாரிகள், விமான நிலைய அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். திருச்சி யாழ்ப்பாணம் இடையிலான விமான கட்டணம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் செல்ல மட்டும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஆறாயிரத்தி நானூறு வரை மட்டுமே. இன்றைய தினம் சரியாக பிற்பகல் இரண்டு இரண்டு மணிக்கு பலாலி விமான நிலையத்தை வந்தடைந்த விமானத்தில் இருபத்தேழு பயணிகள் வருகை தந்தனர். பலாலியிலிருந்து மீண்டும் முப்பத்தாறு பயணிகளோடு மூன்று மணியளவில் விமானம் திருச்சியை நோக்கி புறப்பட்டது.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க உறங்குவதற்கு மெத்தை வழங்குமாறு கோரிக்கை விடுத்த நிலையில் அவரின் கோரிக்கை வைத்தியர்களால் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக வெலிக்கடை சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் மற்றும் சிறைச்சாலை ஆணையாளர் தெரிவித்துள்ளார். முதுகுவலி இருப்பதால் தனக்கு மெத்தை வழங்குமாறு அவர் கூறியதோடு அதற்கமைய அவரை வைத்தியர்களிடம் பரிந்துரைக்கப்பட்ட பின்னர் இந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவருக்கு மெத்தை தேவைப்பட்டால் அவரின் முதுகுவலிக்கு அவர் பெற்ற சிகிச்சை குறித்த அறிக்கைகளை சமர்ப்பிக்குமாறும் அதை சிறப்பு வைத்தியர்களிடம் பரிசீலனைக்கு அனுப்பப்பட்ட பின்னர் இது தொடர்பாக கவனம் செலுத்தலாம் என்றும் வைத்தியர்கள் கூறியுள்ளதாக ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். முடிந்தால் முன்னாள் அமைச்சர் டிரான் அலசை கைது செய்யுமாறு அரசாங்கத்துக்கு சவால் விடுப்பதாக ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்தார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாடாளுமன்றில் அரசாங்கத்துக்கு எதிராக குரல் எழுப்புவோர் கைது செய்யப்படுகிறார்கள். அந்த வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க கைது செய்யப்பட்டுள்ளார். முடிந்தால் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் டிரான் அலசை கைது செய்யுமாறு அரசாங்கத்துக்கு சவால் விடுக்கிறேன். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கடந்த அரசாங்கத்தின் அனைத்து அரசியல்வாதிகளோடும் ஒப்பந்த அரசியலில் ஈடுபட்டு வருகிறது என்று குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கை ஆயுதப்படைகளின் முன்னாள் தலைவர் ஷவேந்திர சில்வாவுக்கு எதிரான பிரித்தானியாவின் சமீபத்திய தடைகள் நியாயமற்றவை என முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். பொது நிகழ்வொன்றில் கலந்து கொண்டுரையாற்றிய பொழுதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் இராணுவ வீரர்களுக்கு எதிராக இதுபோன்ற நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துள்ளோம். சட்டங்களை மீற தங்கள் சீருடைகளின் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். போர் நடவடிக்கைகளின் பொழுது மனித உரிமைகள் உட்பட எந்த சட்டங்களும் மீறப்படவில்லை என்பது புரிந்து கொள்ளப்பட்டது. இலங்கை உள்நாட்டுப் போரின் முன்னணியில் ஷவேந்திர சில்வா இருந்தார். போரின் போது கொலைகள், மனித உரிமை மீறல்கள், தடுத்து வைக்கப்பட்டோரின் மரணங்கள் அல்லது அதிகார துஷ்பிரயோகம் எதுவும் நடக்கவில்லை என்பது அறியப்படுகிறது. எனவே ஷவேந்திர சில்வாவுக்கு எதிரான தடைகள் நியாயமற்றவை. இருப்பினும் முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட மற்றும் முன்னாள் இராணுவ தளபதி ஜெகத் ஜெயசூரிய ஆகியோருக்கு எதிரான தடைகள் நியாயமற்றவை. இந்த அதிகாரிகள் போரின் முன்னணியில் இல்லை. ஆனால் அவர்கள் தங்கள் இராணுவ அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்தமைக்கான முக்கிய ஆதாரங்கள் இருக்கிறது. இந்த இரண்டு முன்னாள் இராணுவ அதிகாரிகளை பற்றி நான் நாடாளுமன்றில் பேசியுள்ளேன். முன்னாள் இராணுவ அதிகாரி சுனில் ரத்நாயக்க மீது தவறாக ஒருவரை சுட்டுக் கொன்றதற்கான குற்றம் சாட்டப்பட்டது. மேலும் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டை நேரில் பார்த்ததால் இந்த சம்பவத்தால் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த பலரை கொன்றார். பின்னர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவால் போர் வீரர்களின் பாதுகாப்பின் கீழ் அவருக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டது. வசந்த கரன்னாகொட பல இளைஞர்களை கடத்தி கப்பம் கோரி திருகோணமலை முகாமில் தடுத்து வைத்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவை கடுமையான கொலை சம்பவங்கள். அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையை உலுக்கப் போகும் அதிசக்தி வாய்ந்த நிலநடுக்கம், உயரமான கட்டடங்கள் பாரிய நிலநடுக்கத்தை தாங்குமா என்று ஆரம்பமான ஆராய்ச்சி, நிபுணர் வெளியிட்ட பரபரப்பு தகவல். துப்பாக்கியுடன் மறைந்து வந்த நபர் சற்று நேரத்தில் செய்த பகீர் செயல். அதிகாலையில் தென்னிலங்கையை உலுக்கிய துப்பாக்கிச் சூடு, கூச்சலிட்டபடி வெளியே ஓடி வந்த மக்கள். லண்டனில் இருந்து வந்து பல ஆயிரம் ரூபாய்களுடன் போலீஸ் நிலையம் சென்ற நபருக்கு நேர்ந்த பரிதாபம். தேடிச் சென்ற உறவினர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. தமிழர் பகுதியில் சம்பவம். நாட்டில் திடீரென்று முளைத்த பணக்காரர்களுக்கு பெரும் ஆப்பு. சட்டவிரோத சொத்துக்களை அரசுடைமையாக்கும் சட்டம் மூலம் கொண்டுவர களமிறங்கிய அனுர பெரும் வரவேற்பை பெறும் விவகாரம். மகிந்தர்களில் ஒருவர் செய்த பாரிய மோசடி விபரம் ஜனாதிபதி அனுர கையில். அடுத்த பரபரப்பு தகவலை வெளியிட்ட அனுர. பதற்றத்தில் மஹிந்தவின் குடும்பம். நள்ளிரவுடன் நாட்டில் குறைந்தது பெட்ரோல் விலை, மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். வரலாற்றில் அதிக பொய்களை கூறிய தலைவர் அனுரகுமார ஜனாதிபதிதான், நாமல் கூறிய பகிரங்க ஆதாரம். சிஐடியில் ஆறு மணித்தியாலம் வாக்குமூலம் வழங்கிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், யாரையும் விட்டு வைக்காத அனுர அரசு. நாட்டை விட்டு வெளியேறிய பிரதமர் ஹரிணி, வெளியானது காரணம். மிக குறைந்த கட்டணத்தில் நாற்பத்தேழு ஆண்டுகளுக்கு பின் திருச்சி யாழ் விமான சேவை ஆரம்பம். பெரும் மகிழ்ச்சியில் மக்கள், எவ்வளவு தெரியுமா? சிறையில் மெத்தை கேட்ட எம்பி, போலீசார் மேற்கொண்ட நடவடிக்கை. முடிந்தால் கைது செய்யுங்கள், அரசாங்கத்துக்கு விடுக்கப்பட்டுள்ள சவால். ஷவேந்திர சில்வாவுக்கு எதிரான பிரித்தானிய தடை, சரத் பொன்சேகா கடும் கண்டனம்.